இது இயந்திரங்க. கொஞ்சோண்டு பச்சை பயிறு உடைக்கலான்ட்டு போட்டிருக்கேன். இது என்கிட்ட இல்லை. என் மருமக கிட்ட சொன்னேன், இந்தமாரி இயந்திரம் இல்லைம்மா வாங்கணும் ன்ட்டு. அப்புறம் வாங்கி கொடுத்தது என் மருமக பொண்ணு. அதுதான் திருவிக்கிட்டு இருக்கேன். எங்கள் ஊரில் பூம்புகார் பக்கம், எங்கள் ஊர் பக்கமெல்லாம் வந்து இந்த இந்த மாதிரி இருக்கும். ஒரு ஓட்டை இருக்கும் நடுப்புற, ஒரு ஓட்டை இருக்கும். இரும்பு கம்பி கொடுத்துருப்பாங்க. இங்கே இது போல் சில்வரு கம்பி கொடுத்துருக்காங்க. நல்லா உடைக்கிது. மூணு ஓட்டை இருக்குது இது. இது பாருங்கள், மூணு ஓட்டை இருக்குது இதில். நான் தான் சரி கொஞ்சோண்டு பச்சை பயிறு உடச்சி பார்க்கலாம், நான் இதுக்குன்னே வாங்கி உடச்சி பார்க்கலான்ட்டு உடச்சேன். நல்லா உடையுது. எங்கள் ஊர் பக்கம்லாம் திருவம்பாங்க, ஏந்திரம்பாங்க. இங்கே வந்து திருவை தான், இயந்திரம். நல்லா நல்லா சுற்றுது. கொஞ்சோண்டு உடச்சி பார்த்தேன். சரி வாங்கி செக் பண்ணி பார்ப்போம், நல்லா உடையுதா என்னான்னு பாருங்க, நல்லா உடையுது. அப்போல்லாம் என்னங்க, இந்த இதில் தான் எங்கள் அம்மா அவ்வளோ உளுந்து இதில் உடைப்பாங்க. மாரியம்மன் கோயிலுக்கு மாவிளக்கு போடுறதுன்னா அந்த இயந்திரத்தில் தான் மாவிளக்கு மாவு பண்ணுவாங்க. அதே போல் வந்து அதிரசத்துக்கு மாவு. எங்கள் வீட்டு இயந்திரத்துக்கு ஓய்வே இருக்காது. தீபாவளி ன்னா கோயில் விசேஷன்னா வந்து இது பண்ணுவாங்க வீட்டில். பூம்புகாரில் இருக்குது, அது பெருசாக இருக்குது, என்னால் தூக்கிக்கிட்டு வர முடியல. அதனால இது ரொம்ப நாள் ஆசை, வீட்டில் வாங்கி வைக்கணும், நம்மக்கிட்ட இல்லையேன்ட்டு. அம்மியெல்லாம் இருக்குது, இது வாங்கி வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அது என் மருமக வந்து தான் நடந்திருக்கு. என் மருமக பொண்ணு தான் எனக்கு வாங்கி கொடுத்தது. இது வந்து இங்கே 3500 ரூவா. ஊரில் நான் இப்போ தற்சயமாக திருவிடகழிக்கு போனால் எங்கள் அக்கா விசாரித்தேன், 500 ரூவா தானாம் இது இயந்திரம். இங்கே வந்து 3500 ரூவா. சரி பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கு ஏதாவது உடச்சிக்கலாம். நம்ம வீட்டில் இது இருக்கணும், ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் அம்மி, இது இயந்திரம், ஆட்டுக்கல், ஆட்டுக்கல்லும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கிட்ட கேட்டேன், அவங்க எடுத்தாந்து கொடுத்தாங்க ஆட்டுக்கல். கொஞ்சம் வடை, கடல வடை, உளுந்து வடைலாம் அதில் போட்டு ஆட்டிப்பேன். நல்லா நல்லா உடையுது. பாரு எப்படி உடஞ்சிருக்கு பாரு, நல்லா சூப்பராக உடையுது, நல்லா இருக்குது. இதெல்லாம் உடைக்கக்குள்ள அந்த காலத்து ஞாபகம் வருது.